சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் இந்த குற்ற வழக்கில் ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்து குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்துள்ளனர். இதனையடுத்து புதுச்சேரியில் பல்கலைக்கழக மாணவிக்கும் பாலியல் தொல்லை சம்பவம் நடைபெற்றது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் சென்னையில், அதுவும் சென்னை IIT கல்லூரியில் படிக்கும் மாணவிக்கும் பாலியல் கொடுமை ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. சென்னையில் IITயில் படித்து வரும் மாணவி கல்லூரிக்கு அருகில் உள்ள கேன்டீனில் டீ குடிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அந்த மாணவியிடம் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீராம் என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக IIT மாணவி அளித்த புகாரை அடுத்து கேன்டீனில் பணியாற்றிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீராமை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக மெட்ராஸ் IIT நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. சென்னை IIT ஜனவரி 14 மாலை 5:30 மணியளவில் வேளச்சேரி தரமணி சாலையில் உள்ள தேநீர் கடையில் IIT ஆராய்ச்சி மாணவி ஒருவர் துன்புறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக அந்த பெண்ணின் ஆண் நண்பர்கள் தொல்லை கொடுத்த நபரை காவல்துறை வசம் ஒப்படைத்தனர். IIT வளாகத்திற்கு வெளியே உள்ள தேநீர் கடையில் சம்பவம் நடைபெற்றுள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு சென்னை IITயுடன் எந்த தொடர்பும் இல்லை. IIT வளாகத்தில் CCTV கேமராக்கள் உள்ளன. வளாகத்திற்குள் போதிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மாணவ மாணவிகள் வளாகத்தை விட்டு வெளியே செல்லும் போது முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி IIT நிர்வாகத்துக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை IIT கேன்டீனில் தேநீர் குடிக்கச் சென்ற மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். கல்லூரியில் படிக்கும் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யாத சென்னை IIT நிர்வாகத்திற்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சர்வ சாதாரணமாக நடக்கும் அச்ச நிலைக்கும் தமிழ்நாட்டை தள்ளிய தமிழ்நாடு அரசுக்கும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, பெண்கள் கல்வியே சமூகத்தை உயர்த்தும், அவர்கள் அதை பெறுவதற்கான பாதுகாப்பான சூழலை அமைத்திட வேண்டியது தங்கள் தலையாய கடமை என்பதை மத்திய மாநில அரசுகளும் கல்லூரி நிர்வாகங்களும் உணர வேண்டும். இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளவன் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் இனியேனும் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை தமிழ்நாட்டில் அமைத்திடுமாறு ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.